රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ගේ සම්ප්‍රාප්තියයි මේ.
ගිනි නිවන නිවන තුර දකින නුවණ මුළු ලොවක් මවිත කෙරුවා. බැහැයි කියලා බැහැ නැහැයි කියලා බැහැ යලි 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 කීවා. වැටුණු රටට පණ දෙන්න පිනට රට රනිල් කෙනෙක් හැදුවා.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் இன்று மொனராகலையில் நடைபெற்றது.
ජනතා විමුක්ති පෙරමුණටවත් සජබෙටවත් මේ ආර්ථිකය දියුණු කරන්නට කිසිම සැලැස්මක් නැහැ. ඒ අය කියනවා ජීවන
மக்கள் விடுதலை முன்னணிக்கோ ஐக்கிய மக்கள் சக்திக்கோ இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப எந்தவித திட்டமும் இல்லை. வரிச்சுமையை குறைத்து வாழ்க்கை செலவை குறைக்கப் போவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். வரியை குறைத்தால் அரசாங்கத்தின் வருமானம் குறைந்துவிடும். அடுத்ததாக சில பொருட்களின் விலைகளை குறைக்கப் போகின்றார்களாம். குறைத்தால் அதற்கு இன்னும் பணம் தேவைப்படும். ஒரு பக்கத்தில் வருமானம் குறைவடையும், மறுபுறம் செலவு அதிகரிக்கும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த இடைவெளியை நாம் எப்படி சரி செய்ய முடியும்? மீண்டும் பழைய நிலைக்கே நாம் செல்வோம். வருமானம் குறையும், செலவு அதிகரிக்கும். ஜனாதிபதி கோட்டாபயவும் இதைதான் செய்தார். சஜித் பிரேமதாசவினதும் கோட்டாவினதும் இருக்கும் வித்தியாசம் என்ன? அப்படியானால் அனுரகுமார திசாநாயக்கவினதும் கோட்டாபயவினதும் வித்தியாசங்கள் தான் என்ன? எதற்காக இவர்கள் வீதியில் இறங்கி அவர்களை விரட்டியடித்தார்கள்? அவர் செய்ததையே தான் இவர் செய்யப்போகிறார். பொய்யான வாக்குறுதிகளை வழங்க மாட்டேன். நாட்டின் பொருளாதாரம் அதிகரிக்க அதிகரிக்க சம்பளத்தை அதிகரிக்க நேரிடும். ரூபாயின் பெறுமதி அதிகரித்ததும் பொருட்களின் விலை குறையும். பொருட்களின் விலை குறைவடைந்தால் ஒரு பக்கத்தில் வருமானம் அதிகரிக்கும், பொருட்களின் விலை குறைவடையும்.
ඒ සහනය හම්බ.
முன்னாள் அமைச்சர் விஜயமுனி சொய்சா உள்ளிட்டவர்கள் இதன்போது நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.